ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாசி மகம் வருது இல்லைங்களா? ஸோ அது மாசி மகம் வந்து எதுக்கு சிறப்பு, அன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற நிறைய விதமான ஆன்மீக தகவல்களும் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். மிஸ் பண்ணாமல் வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நிறையா வீட்டில் சாமி ரூமில் வந்து அந்த சாமி ரூமோட அந்த டோர் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து அஷ்டலட்சுமிகள் படம், அப்புறம் விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நுணுக்கமான விஷயங்கள் உள்ள டோர் இருக்கும். அப்புறம் வீட்டிலேயே வந்துட்டு நம்ம சிலைகள் நிறைய வாங்கி வைப்போம் இல்லைங்களா, அதுலேயுமே வந்து சின்ன சின்ன நுணுக்கமான டிசைன்ஸ் இருக்கும். அப்போ அதெல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஈர துணியை வச்சு க்ளீன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தூசி வந்து சரியாக போகவே போகாது. அந்த மாதிரி இருக்கிற அந்த மாதிரி பொருட்களுக்கு வந்து என்ன மாதிரி யூஸ் பண்ணி வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பெயிண்ட் பண்ணுறோம்ல ப்ரஷ்ஷு, அந்த மாதிரி ப்ரஷ் ஒன்று புதுசு வாங்கி வச்சுட்டு அந்த அதை வச்சு க்ளீன் பண்ணலாம். இல்லைன்னா இப்போ நான் யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இது என்ன அப்படின்னா தர்பை புல், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. யாகத்துக்கெல்லாம் வந்துட்டு அதை பயன்படுத்துவாங்க. அது வந்து ஆன்மீக பொருட்களில் அதுவும் ஒன்று, தர்பை புல். அதால் செய்யப்பட்ட ஒரு பொருள் தான். அதாவது தொடப்ப மாதிரி சின்னதாக இருக்கும், ஆனால் வந்து அது தர்பை புல்லால் செய்யப்பட்டது. சாமி சிலைகள், சாமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் க்ளீன் பண்ணுறதுக்காகவே வந்து இருக்குது. அது வந்து நம்ம கடைகளில், நார்மலான கடைகளில் கேட்டாவே வந்துட்டு சாமி பொருட்கள்ல வாங்குறோம்ல, அந்த கடையில் கேட்டாவே கிடைக்கும். அதை வச்சு அழகாக ஈஸியாக நம்ம வந்து நம்ம அந்த இதை துடைக்கும் போது உள்ள அந்த நுணுக்கமான இடத்துல இருக்கிற அந்த தூசி கூட வந்துட்டு போயிடும். அப்புறம் வந்துட்டு நம்ம சி சிலைகள்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, பெரிய பெரிய இந்த யானை சிலை வச்சுருப்போம், கிருஷ்ணர், சிலர் வந்து இந்த புத்தா சிலை இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்துட்டு மண்ணால் செய்யப்பட்டதாக இருந்தது அப்படின்னா நம்ம தண்ணியில் அது போட முடியாது. ஸோ தூசியை துடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க, வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் கதவு இருக்குது பார்த்தீங்களா, மெயின் டோர் கதவே, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கூட இதை யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கி வச்சு பயன்படுத்துங்க. ஓகே, இப்போ வந்து இன்றைக்கான ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, மாசி மகம் வருது என்னைக்கு அப்படின்னா நாளைக்கு தான். அதாவது பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாசி மகம். இந்த மாசி மாதத்திலே வந்துட்டு ரொம்ப முக்கியமான நாள் ரெண்டு நாளுங்க. அதில் ஒன்று வந்து மகா சிவராத்திரி, அது ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொன்னாவே இந்த மாசி மகம் தான். இந்த நாள் வந்து நம்ம புனித நீராடும் போது, இந்த நாளில் புனித நீராடும் போது நம்மளோட முன் ஜென்ம கர்மாக்கள் பாவங்கள் கழிஞ்சு முக்தியை நோக்கி பயணிக்கக்கூடிய வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே இது வந்து இந்த கும்பகோணம் மகாமகம் குளம் இருக்கு இல்லைங்களா, அந்த குளத்துல அந்த மாசி மகம் அன்னைக்கு எல்லா புண்ணிய நதிகளும் கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோ கோதாவரி, தாமிரபரணி இருக்கு அப்படின்னு இருக்கிற எல்லா புனித ந- நதிகளும் அந்த நாள் அந்த குளத்துல எழுந்தருளுது அப்படின்றது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அன்னைக்கு அந்த குளத்துல நம்ம நீராடும் போது நம்மளோட எத்தனையோ ஜென்மங்கள் நம்ம சேர்த்து வச்ச பாவங்கள் கழிஞ்சு புண்ணியம் சேரும், முக்தியை நோக்கி பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் முக்கியமானது, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்றவங்க தம்பதி சமேதராக ரெண்டு பேருமே வந்துட்டு புனித நீரில் நீராடும் போது அவங்களுக்கு புத்திர பேரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அற்புதமான நாள் நாளைக்கு தாங்க வருது. மிஸ் பண்ணிடாம இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் முன்னோர்களை வழிபட்டு உங்களோட குலதெய்வத்தை வழிபட்டு சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் மட்டும் பண்ணுங்களேன். அப்புறம் இது என்ன அப்படின்னா, நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன். நம்ம வீட்டில் அந்த லிஃப்ட்டில் வந்துட்டு ஒரு சவுண்டு கரக்கர அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு வந்தது. ஸோ என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னா, எலி வந்து உள்ளே போய் ஏதோ கடிச்சு வச்சிருச்சாமா. ஸோ சர்வீஸ் பார்க்க வந்திருக்காங்க. இந்த வீடியோ எடுக்கும்போது அப்படியே இதுவும் உள்ள ஜாயின் ஆகி வந்துருச்சு. ஸோ வேறு ஒன்றும் இல்லை. இந்த நாள் அதாவது மாசி மகத்தை மறந்துடாதீங்க. உங்களோட முன்னோர்களையும் உங்களோட குலதெய்வத்தையும் வழிபட்டு சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சிவாய நம. வாழ்க வளமுடன்.